கிருஷ்ணகிரி அருகேயுள்ள கொல்லப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத அருள்முருகன் திருக்கோவில் நடைபெற்று வரும் மண்டல பூஜையில் கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள கொல்லப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவானை சமேத அருள்முருகன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகா கும்பாபிஷேகத்தினைத் தொடர்ந்து 48 நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்த மண்டல பூஜையின் நிறைவு நாளினை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தேவானை சமேத அருள்முருகன் திருக்கோவில் சிறப்பு பூஜை மற்றும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் விழா கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் காங்கிரஸ் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான எல். சுப்பிரமணியன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதன் முன்னதாக இந்த விழாவிற்கு வருகை தந்த சுப்பிரமணியன் அவர்களுக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராஜ் தலைமையில் கிராம மக்கள் பட்டாசு வெடித்து மேளதாளங்களுடன் குதிரையாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட நாட்டுப்புற கலைகளுடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத அருள்முருகன் திருக்கோவில் சிறப்பு பூஜைகள் மற்றும் மாபெரும் அலங்கார பூஜைகள் நடைபெற்றது. உலக நன்மைக்காகவும் நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டி நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையில் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களிலிருந்து ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத அருள்முருகனை தரிசனம் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் முன்னாள் தலைவர் எல். சுப்பிரமணியம் மாபெரும் அன்னதானம் வழங்கும் பணியினையும் துவக்கி வைத்தார். இதில் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர்.